வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 பிப்ரவரி 18 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக இலங்கையில லேசான மழைப்பொழிவை மட்டும் கொடுக்க இருக்கிற நிலையில இலங்கையோட கடற்கரையை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதியில் கொஞ்சம் காற்று இருக்கும். அது எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தல் காற்று. மன்னார் வளைகுடாவில் ஆங்காங்கே ஒரு சில நிமிடங்கள் அவ்வப்பொழுது எப்பொழுதாவது ஒரு முறை இது எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் அச்சுறுத்தும் காற்றாக இருக்கும். ஆகவே இதில் இதை தமிழ்நாட்டுக்கு எந்தவித பாதிப்பையோ அச்சுறுத்தலையோ கொடுக்காது. இருந்தாலும் மன்னார் வளைகுடாவில், அதாவது ஆழ்கடலுக்கு மன்னார் வளைகுடாவின் ஆழ்கடல் பகுதிக்கு செல்லும் பொழுது, ஆழப்பகுதிக்கு செல்லும் பொழுது சற்று எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டும். குறிப்பாக பெரிய படகுகளுக்கு எந்தவித பிரச்சனையும் கொடுக்காது. எடை குறைந்த துடுப்பு படகுகளுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஆனால் அங்கே அது போகாது என்று நினைக்கிறேன். அடுத்தபடியாக 25ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்றின் வேகத்தை அதிகரிக்க செய்யும் வகையில் காற்று சுழற்சி இலங்கையை நெருங்க இருக்கிறது. 26ஆம் தேதி மன்னார் வளைகுடா, தமிழ்நாடு இலங்கை இடைப்பட்ட, அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதி, அதாவது டெல்டா மாவட்ட கரையோரம் தொடங்கி குமரி கரையோரம் வரைக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்ட கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் வரக்கூடிய 26ஆம் தேதியிலிருந்து கிழக்கு திசை காற்று சற்று வேகம் எடுக்கும். 27, 28 தேதிகளிலே கண்டிப்பாக கிழக்கு திசை காற்று மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிகளில், குமரி கடற்பகுதிகளில் சற்று வலுவாக இருக்கும். 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மாத இறுதி நாளாம் 27, 28 தேதிகளிலே இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதேபோல வடகடலோரமும் டெல்டா கடலோரமும் 25 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று அவ்வப்பொழுது கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் இருக்கும். தரையில் கூட 26, 27, 28 தேதிகளில் கிழக்கு திசையிலிருந்து காற்று மேற்கு திசை கணவாய் பகுதிகளை நோக்கியும் அரபிக்கடல் பகுதியை நோக்கியும் கர்நாடகா மற்றும் ஆந்திர பகுதியில் பகுதி வரைக்கும் கூட, அதாவது வங்கக்கடலிலிருந்து தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் தரையேறி அது மேற்கு நோக்கி பயணிக்கலாம். இந்த காற்று தரையில சற்று இதமான வெப்பநிலையை ஏற்படுத்தும். குளிர்ந்த சீதோஷ நிலை, வெயிலற்ற, அதாவது ஒரு வாட்டும் வெயில் விலகி இதமான வெப்பநிலையை ஏற்படுத்தும். இதை அறிவிப்பதற்கான காரணம் என்னவென்றால், தரையிலேயே லேசான காற்று இருக்கும் என்பதனால தரையை ஒட்டிய கடற்பகுதியில் கொஞ்சம் காற்று கூடுதலாக இருக்கும், ஆழ்கடலில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், மன்னார் வளைகுடாவில் இன்னும் கூடுதலாக இருக்கும். குமரிக்கடல் மன்னார் வளைகுடா இணையும் இடத்துல இந்த மாத இறுதியில அச்சுறுத்தும் காற்று, தடை விதிக்கும் அளவிலே காற்று இருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். வரக்கூடிய 26ஆம் தேதிக்கு மேல் கடலில் மீன்பிடிக்க செல்பவர்கள், கடல் தொழில் செய்பவர்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து 26ஆம் தேதிக்கு மேல் கடலிலே காற்று எப்படி இருக்கும், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, குமரி கடற்பகுதிகளில் கிழக்கு திசை காற்று, வடகிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று, இலங்கை சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து நீங்கள் கடல் தொழில் செய்திட வேண்டும். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு 28ஆம் தேதியிலிருந்து இடையூறு கொடுக்கக்கூடிய காற்று இருக்கும் என்று தெரிகிறது. 26லிருந்தே தெரிகிறது. 28, 20 மார்ச் 1, 2 தேதிகளிலே கண்டிப்பாக தடை விதிக்கும் அளவிற்கு தடை ஏற்படுத்தும் காற்று 26, 27, 28 மற்றும் மார்ச் 1, 2, 3 தேதிகளிலே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து இந்த மாத 26ஆம் தேதிக்கு மேல் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் காற்று எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கடல் தொழில் செய்ய வேண்டும். கடலில் எந்த வலுவான நிகழ்வு இல்லாவிட்டாலும் கீழடுக்கு சுழற்சி மற்றும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே ஏற்றலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கே மழைப்பொழிவு இலங்கையில் தொடங்கிவிட்டது. ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுத்து வருகிற நிலையில இன்றைக்கும் இலங்கையோட தெற்கு பகுதியில் மிரட்டும் வானிலையும் தூறலையும் கொடுக்கும். இப்படியே தூறலும் மிரட்டும் வானிலையும் இருந்து கொண்டிருக்கும் நிலையில 23ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு, அதாவது இலங்கையோட தெற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில், அதாவது திரிகோணமலைக்கு தெற்கே பட்டிகோலா, அம்பாறை, பனாமா, ஹம்மந்தோட்டா, டேனியா, ரத்னபுரா, கண்டி மற்றும் பதுல்லா, அனுராதபுரத்திற்கு வவுனியாவிற்கு தெற்கே அனுராதபுரம், திரிகோணமலை உட்பட பட்டிகோலா, கல்முனை, அம்பாறை உட்பட நல்ல மழை 24ஆம் தேதியிலிருந்து தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக 25ஆம் தேதி வாக்கில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி போன்ற பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 25ஆம் தேதியிலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எட்டக்கூடிய மழை 26, 27 தேதிகளிலே தமிழ்நாட்டிற்கும் கொடுக்கும் என்பதனால இலங்கைக்கு 27, 28 தேதிகளிலே கனமழை வாய்ப்பு தெரிகிறது. 27, 28 தேதிகளிலே ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கனமழை தெரிகிறது. அதாவது மீண்டும் ஒரு சுற்று அணைகளை நிரப்பலாம். நிரப்பி அணைகள் கதவுகளை திரப்பி ஆறுகளிலே மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தலாம். அறுவடை தானியங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். ஆகவே இலங்கையில முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்ய காத்திருப்பவர்கள் விரைந்து அறுவடை செய்திடுங்கள். முதிர்ந்திருந்தால் விரைவில் அறுவடை செய்திடுங்கள். 24ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு மழை வானிலை என்பதையும் 23ஆம் தேதிக்குள் அறுவடை செய்ய பாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாத இறுதியிலிருந்து மார்ச் மாதம் 5ஆம் தேதி வரை, அதாவது பிப்ரவரி 25 மார்ச் 5 வரை, அதாவது இதில் ஒரு 3 நாள், அதில் ஒரு 5 நாள், 8 நாள், ஒரு வாரத்திற்கு இலங்கைக்கு மழை வானிலை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சரி, அதற்கு பிறகு இடைவெளி கொடுக்குமா என்றால் 2-3 நாட்கள், 4 நாட்கள் தான் இடைவெளி கொடுக்கும். மீண்டும் மார்ச் 12 தேதி வாக்கில் அழுத்த காற்று சுழற்சி வர இருக்கிறது. இப்படி 10 நாட்களுக்கு ஒரு முறை 2-3 நாள் மழைப்பொழிவையும் பிற நாட்கள் இடைவெளியும் கொடுக்கும். இப்படிப்பட்ட வானிலை இந்த ஆண்டு கோடையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வானது தொலைவில் இருக்கும் பொழுது வெயிலையும் நெருங்கி வரும்போது மழையையும் கொடுக்கும். ஆக இந்த ஆண்டு கோடையில சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. சராசரி வெப்பம் பதிவாகும் என்பது நினைவில் கொள்ள வேண்டும். ஆக கண்டிப்பாக பிப்ரவரி 23 மிரட்டு வானிலை, 24 மழை, 25 மத்திய மாகாணங்கள் வரைக்கும் மழை எட்டி பிடிக்கும். 26 ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை. 27, 28 மார்ச் 1, 2, 3, 4, 5 தேதிகளிலே கனமழை. இவையெல்லாம் நினைவில் கொண்டு வானிலை அறியாதவர்கள், அறுவடைக்கு நாள் குறிக்காதவர்கள், அறுவடைக்கு இந்த மழை நாட்களிலே நாள் குறித்தவர்கள் யார் என்பதை அறிந்து அவர்களுக்கு இதை எடுத்து கூறி 23ஆம் தேதிக்குள் அறுவடை செய்ய பாருங்கள் முதிர்ந்திருக்கும் நெல் தானியங்களை. அதற்கு பிறகு அறுவடை வந்தால் பச்சையாக இருந்தால் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து இடைவெளி எப்பொழுது வழங்குகிறது என்பதை பார்த்து அறுவடை செய்திட வேண்டும். வானிலை அப்டேட்ஸை பார்த்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் மழை நீரை சேகரித்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.